ஐயா பரமேஸ்வரரே, நல்லபடியாக இந்த குழந்தைக்கு தங்கும் தடை இல்லாத திருமண வாழ்க்கை தடையாக இருக்குது. கருப்புசாமி உத்தரவிட்டு நீ தான் கூட நிற்கணும். எந்த ஒரு கர்ம வினை, எந்த ஒரு உத்தார உருவம், கண் பார்வை, போட்டி போறாம பில்லி சூனி எது ஏவல் எது பண்ணியிருந்தாலும் நிவர்த்தனை பண்ணி கொடுத்தணும் ஐயா. அந்த குழந்தைக்கு நல்லபடியாக ஒரு வார்த்தை அமைச்சு கொடுத்து கருப்புசாமி துணையாக இருக்கணும். ஆ விட்டு அந்த குழந்தைக்கு திருமண வாழ்க்கை எந்த ஒரு தடை தங்கும் தடையாக இருந்தாலும் போட்டி போறாமையாக இருந்தாலும் போய்க்கணும் ஐயா. மாளிகைப்பாறை கருப்பா என்ன விளக்கம் சொல்லியா? சரி, ஏன்னா எனக்கு பிறந்ததும் மாதேஸ்வரனுக்கு ஒரு வேண்டுதல் வச்சிருக்கிறாங்களாமே. திருமணம் எத்தனை நாள்னு சொன்னாரு? ஆடி போய் ஆகணும். கருப்பு.